தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீதம் ரொம்ப ஒரு அற்புதமான சங்கீதம். தாவீதுக்கு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஆவிக்குரிய சத்துருக்கள் இருந்தார்கள், மாம்சத்தின்படி சத்துருக்கள் இருந்தார்கள், ஆத்மாக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருக்களும் இருந்தார்கள். ஆகவே அவருடைய வாழ்க்கையில தள்ளாட்டம், இடர்றது, சோர்ந்து போறது, விழறது, துக்கப்படுறது, கண்ணீர் வடிக்கிறது, இது தொடர்ந்து இருந்துட்டு இருந்துச்சு. அது இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. எங்கே போனாலும் அவருக்கு பிரச்சனை வந்துச்சு சவுல்னால. அது மட்டும் இல்லை, குடும்பத்தாரால் பிரச்சனை வந்துச்சு, நிறைய பிள்ளைகளால் பிரச்சனை வந்துச்சு. எல்லா பிரச்சனைகளையும் அவர் சந்திச்சார். அப்படி சந்திச்சு அவர் உட்காந்து யோசிக்கிறாரு, நம்ம ரொம்ப எங்கே இருக்குள்ள வேக வேகமாக ஓடணும், எல்லா வேலையும் செஞ்சோம், இப்போ என்ன ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாரு, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும். நல்லா கவனிங்க, நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உங்களை கைவிய கை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்கள் நிமித்தம் உங்கள் சந்ததியை கைவிட மாட்டார். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும், பிச்சை எடுக்கிறதையும் நான் பார்க்கல. யாரோ இயேசு பேரை சொல்லி அது மாதிரி நடக்கிறது நீங்க பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அதுக்கு மேல சொல்றாரு பாருங்க, இருபத்தி நாலு வசனம், அவன் விழுந்தாலும், யாருன்னா நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. இடறி விழுவான், ஐயோ சோர்ந்து போய் விழுவான், பாவத்தில் விழுவான்னு சொல்லலை நான். சோர்வு, பலவீனங்கள், கண்ணீர், இவெல்லாம் விழுவான். என்ன போட்டிருக்கு? கர்த்தர் தமது கையினால் அவரை அவனை தாங்குகிறார். நம்ம நீதிக்காக நியாயத்துக்காக நம்ம போராடும் பொழுது, உறுதியாக நிற்கும் பொழுது தள்ளாட்டம் வரும், விழற மாதிரி இருக்கும் நீதியிலிருந்து நியாயத்திலிருந்து. ஆனால் கர்த்தர் தாங்கி, இல்லைப்பா நான் உன்னை அழைச்ச அழைப்பு இதுதான், நான் உனக்கு சொல்லி கொடுத்த பாடம் தான், இதில் நீ உறுதியாக போ அப்படின்னு சொல்லி தாங்கி நடத்துவார். இப்படி சொல்லிட்டு தான் சொல்றாரு, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. இந்த காலை வேளையில நீங்க உண்மையா நீதியாய் இருக்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, உங்கள் சந்ததி ஒரு நாளும் கீழே போக, தவறான பாதையில போக, கெட்ட பாதையில போக, உலகத்தின் பாதையில போக கர்த்தர் விடவே மாட்டார்.
ஏனால் அவருக்கு கைவிட தெரியாது, கைவிட மாட்டார் அல்ல, அவருக்கு கைவிட தெரியாது. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளை வாஞ்சியோடு வந்திருக்கிற இந்த அருமையான விலையேற பெற்ற ஆத்துமாக்களுக்காக ஸ்தோத்திரம். அதிகாலையில வந்து உம்முடைய வாசப்படியில காத்திருந்து தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து பாடல் பாடி ஆலோசனைகளை கேட்டு தியானங்களில் பங்கு படுத்த ஒவ்வொருவரையும் விசேஷித்த விதத்தில் ஆசீர்வதி. அவர்களையும் அவர்கள் சந்ததி உம்முடைய சித்தப்படியே நடத்தும். உம்முடைய சித்தத்துக்கு வெளியே போராடுகிற உலகம், மாம்சம், பிசாசு இவைகள் அடியோடு பிடுங்கப்பட்டு அவர்களுடைய திட்டங்களும் நோக்கங்களும் அழிக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய நாமத்தை நீர் மேம்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறவங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்று மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you.